kovai வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்ககத்தின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் திறந்தவெளி மற்றும் தொலைதூர கல்வி இயக்ககம் கடந்த 2005 துவங்கப்பட்டு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. இதில் தமிழகம் முழுவதுமிருந்து மற்ற பட்ட படிப்பு முடித்த மாணவர்கள், விவசாயிகள் ஆர்வத்துடன் படித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 15 பயிற்சி மையங்களில் பயின்ற முதியவர்கள் உட்பட 706 மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா கோவையில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழக பட்டமளிப்பு அரங்கில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் உள்ளிட்ட மாணவர்கள் தங்களது பட்டத்தை பெற்றனர். குறிப்பாக உரம் கடை வைத்திருப்போர் கட்டாயம் துறை சார்ந்த பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும் என்பதால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக உரக்கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் ஒரு ஆண்டு படிக்கும் டிப்ளமோ அக்ரி இன்புட்ஸ் போன்ற படிப்புகளை கற்றுத் தேறி பட்டம் பெற்றனர். இதில் 19 பெண்கள் உட்பட 49 பேர் மதிப்பெண் அடிப்படையில் முதல் இடம் பிடித்தனர். இதில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெயச்சந்திரன் என்ற 59 வயது முதியவர் ஒருவர் அனைத்து செமஸ்டர்களையும் எழுதி தேர்ச்சி பெற்ற நிலையில் அவர் இன்று பட்டம் பெற்றார். BA பட்டதாரியான முதியவர் வயதான காலத்தில் பட்டம் பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் புதிய அனுபவமாக இருந்ததாகவும் தெரிவித்தார்.
வணக்கம், என்னோட பேர் அன்பழகன். நான் கொடைக்கானலேருந்து வரேன். நாங்கள் மதுரையில் வந்து விவசாய கல்லூரி, அதில் வந்து ODL 2002, 2022, 23 பேட்சில் வந்து வேளாண் இடுபொருள் பட்டய படிப்பு படிச்சிருக்கோம். இது வந்து 2022 ஆரம்பித்தது. ஒரு வருஷம் இது நடந்தது. 2 செமஸ்டராக நடந்தது. இதில் வந்து வேளாண் இடுபொருள், அதாவது உரம், பூச்சி மருந்து, எப்படி வந்து இடுபொருட்கள் வந்து விற்கிறோம், எது மாதிரி மேலாண்மை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த பட்டயப்படிப்பு இருந்தால் தான் வந்து இனிமேல் வந்து வேளாண் இடுபொருள் விற்பதற்கான லைசன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதையிட்டு வந்து நடந்த ஒரு வருட படிப்பிற்கு இந்த வந்து இன்றைக்கி வந்து பட்டயம் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து இந்த லைசன்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இடுபொருள் கடை, ஒரு வேளாண்மை அக்ரோ சென்டர், ஒரு அக்ரி கிளினிக் வந்து நாங்கள் வைப்போம். அது மூலமாக வந்து விவசாயிகள் வந்து பலன் பெறுவாங்க. பட்டய படிப்புல வந்து என்னென்னா, தேவையில்லாத பூச்சி மருந்துகள், அவசியமில்லாத உரங்களை வந்து மண்ணில் கொட்டாமல் மண்ணோட வளத்தை வந்து கூட்டுருக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. பூச்சிகளை எப்படி வந்து திறம்பட கையாளணும், நோய்களை எப்படி மேலாண்மை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. இடுபொருட்களை வந்து எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த காலநிலையில் எப்படி பயன்படுத்தணுங்கிற அறிவியல் சார்ந்த நுணுக்கங்களை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்து மண்ணையும் வளத்தையும் வந்து நாங்கள் மேம்படுத்துறதுக்கு நாங்கள் வந்து ஒரு பாலம் அமைப்போம். ஏற்கனவே இந்த இடுபொருள் கடை வச்சிருந்து கொடுத்துருந்தாலும் பொருளாதார ரீதியாக எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் மட்டும் எங்களால் கொடுக்க முடியும். அவசியம் இல்லாத உரங்களோ மருந்துகளோ எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. தேவையான உரங்களை வந்து நாங்கள் கொடுத்து நாங்கள் பயன்படுத்துவோம். விவசாயியும் செய்வாங்க, நாங்களும் ஜெயிப்போம். விவசாயம் சார்ந்த படிப்புங்கிறதுனால இதில் வந்து வயசு ஒரு தடை இல்லை. இதில் வந்து என்னென்னா, ஒரு விவசாயிக்கும் ஒரு இடுபொருள் கொடுக்குறவங்களுக்கும் ஒரு பாலமாக தான் இதை பார்த்துட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ் முடிக்கிறவங்க, அக்ரி முடித்தவங்க, அக்ரி பேஸ்டில் இருக்கிறவங்க, மற்ற எல்லாருமே வந்து விவசாயிகளோட நேரடி தொடர்பில் இருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் நேரடி தொடர்பில் இருப்போம். அதனால் வந்து நாங்கள் வந்து அறிவு சார்ந்த இந்த வேளாண் இடுபொருள் பட்டய படிப்பு கொடுக்கறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நாங்கள் எங்களுக்கு எப்படி அறிவு வளம், இந்த வேளாண்மை சார்ந்து இடுபொருள் சார்ந்து என்ன அறிவு இருக்குதோ அதை தான் வந்து நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ பல்கலைக்கழகத்துக்கும் விவசாயத்துக்கும் ஒரு இடைப்பட்ட பாலமாக வந்து நாங்கள் செயல்படுறோம்.